Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று நான் வந்து எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து முருங்கைக்காய் இருக்குன்னு முருங்கைக்காய் கொடுத்தாங்க. இந்த முருங்கைக்காயை பார்த்தது எங்கள் அம்மா அடிக்கடி ஒரு குழம்பு வச்சு கொடுப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் பொரிச்ச குழம்பு. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் துருவின தேங்காயை சேர்த்துக்கோங்க. தேங்காய் கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்துச்சு, அதனால நான் 2-3 முந்திரி பருப்பு அது கூட சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நரைச்சி எடுத்ததை இப்போ நான் வந்து இன்றைக்கி பொரிச்ச குழம்பு வந்து நான் எல்லா குழம்புமே உங்களுக்கு தெரியும், என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் நான் வந்து குழம்பு வைப்பேன். அந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலேயே நம்ம அரைச்ச அந்த தேங்காய் விழுதை வந்து அதோட நான் கலக்கிக்கிறேன். அது கூடவே வந்து கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு இன்றைக்கி நான் வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூளில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு புளியும் கரைச வேண்டியதில்லை, பருப்பு வேக வைக்க வேண்டியதில்லை. அப்புறம் இதுக்கு பொரிச்ச குழம்புக்கு என்ன காய்கறி போடுவாங்கன்னு பார்த்தா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் சவுசவு போடுவாங்க, கத்திரிக்காய் அவரைக்காய் போடுவாங்க, இல்லை உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மட்டுமே போடுவாங்க. எது போட்டு வச்சாலும் சூப்பராக இருக்கும். மற்ற காய்கறிலாம் கொச கொசான்ட்டு எல்லா காய்கறியும் போட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த குழம்பை நம்ம தாளிச்சுக்கலாம். அதுக்கு வந்து அடுப்பை ஆன் பண்ணி அதில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சது, சோம்புனா பெருஞ்சீரகம், அது நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் பழுத்த தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் வந்து நம்ம புளியெலாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால தக்காளி வந்து 2 தக்காளி கொஞ்சம் பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா அதில் வதக்கி விட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து உப்பு வந்து ஏற்கனவே நம்ம இதில் கரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் கரைசலை போட்டாச்சு. இப்போ அந்த தண்ணியை போட்டு அதை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற காய்கறியை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் முருங்கைக்காயும் சவுசவும் போட்டு தான் பொரிச்ச குழம்பு வைக்கிறேன். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். சூப்பராக நமக்கு வந்து பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கூட ட்ரை பண்ணலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.